Happy Sabbath. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அதனால தான் ஆண்டவர் என்னை வேகமாக கூப்பிட்டு வந்திருக்கார் போல இருக்கு. ஏன்னா அங்கே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி, பரவாயில்ல. இன்றைக்கி வந்து நியூ கலிட்டோனியா அந்த பகுதியிலேருந்து எந்த தலைப்பில் புத்தம் புதிய வாழ்க்கை அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து ஹைசந்த் அப்படின்றவங்க வந்து அவங்களோட சாட்சியை அயல்நாட்டு செய்தியாக கொடுத்துருக்காங்க. அதை வந்து இந்த ஊழியறிக்கையில் பார்க்க போகிறோம். அவங்க கணவர், அவங்களுக்கு வந்து 2 சின்ன பிள்ளைங்க, மூத்த பிள்ளைங்கன்னு கொடுத்துருக்காங்க. எத்தனை பிள்ளைங்கன்னு தெரியல. மூத்த பிள்ளைகளோடையும் அவங்க வந்து அவங்க நண்பர்கள் வழியாக அட்வென்டிஸ்ட் சபையை அறிஞ்சு ஒரு நாள் போகிறாங்க. அங்கே கூட்டத்துக்கு போகும்போது ஃபஸ்ட்டு யோசிக்கிறாங்க, அவங்க வீட்டுக்கு வெளியில் இருக்க அந்த மின் அஞ்சலில் வந்து அந்த தபால்லாம் இருக்குது, நம்ம போகணுமா அப்படின்னு நான் யோசிச்சுட்டு அப்புறம் சரி போய் தான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி வராங்க. அப்போ அவங்களுடைய குழந்தைகள் இருக்காங்கல்ல, அந்த சிறு பிள்ளைகள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்களாம். அவங்களுக்கு அந்த கூட்டத்தில் சபையில் வந்து கலந்துக்கும் போது அவங்களுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்குது, மகிழ்ச்சி கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைகளோட நண்பர்களையும் ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே புதிய நண்பர்களும் அவங்களுக்கு கிடைக்கிறாங்க. அப்புறம் இவங்க வந்து அவங்க அங்கே இருக்க மற்ற நண்பர்களோட சபையில் பேசும்போது அங்கே இருக்கவங்க தேவனை எப்படி அறிஞ்சிக்கிட்டாங்கன்ற அவங்க சாட்சியை வந்து அவங்களோட பகிர்ந்துக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வரவழைங்கள் என்று கூறின அந்த வேத வசனத்தின்படி தேவன் அந்த சிறு பிள்ளைகள் மனசில் கூட வந்து அவரை அறியக்கூடிய ஞானத்தை கொடுக்குறாருன்றதை பார்க்குறோம். அப்போ இவங்க வந்து அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்கன்னா வராங்க, சபைக்கு வராங்க, எப்போவுமே வந்துட்டு தான் இருக்காங்க, ஜெபிக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஒரு நாள் வந்து பாடல் ஆராதனை இருக்குது. அந்த பாடல் குழு பாடின அந்த பாடல் ஆராதனை வந்து அவங்க மனசில் ஒரு அழ வச்சுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த பாடல் கூட அவங்க வரவங்களுடைய மனசில் வந்து தேவன் பேசுகிறாருன்றதை பார்க்குறோம். எந்த அளவுக்கு அவங்க மனசு அந்த சத்தியம் வந்து பாடலின் வழியாக தொற்றுக்கு அவங்க அழுதாங்கன்றதை பார்க்க முடியுது. அப்போ அவங்க வந்து போதகர் வந்து ஒரு செய்தி கொடுக்குறாரு. அது வந்து என்னென்னா சிருஷ்டிப்பை பற்றினதாக இருக்குது. சிருஷ்டிப்பை பற்றி கேட்டோன்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அப்போ வந்து போதகர் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து நான் சொல்கிறத நம்பாதீங்க, நீங்கள் போய் வேதத்தை எடுத்து வாசித்து அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, தியானிங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அவங்களுக்கு வந்து அது ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. சரி, நமக்கு வந்து ஏன்னா சில பேர் வந்து நம்ப மாட்டாங்க, அப்போ பைபிள் எடுத்து படிக்கும்போது தான் அதை நம்ப முடியும். அதையும் வந்து அந்த இடத்துல வந்து வெளிப்படுத்துகிறாங்க, நீங்கள் போய் படிங்கன்னு சொல்லி அவங்க அந்த படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு யாரெல்லாம் ஞானஸ்தானம் இருக்குது, அதாவது மாதத்தில் 2வது வாரம் யார் வந்து ஞானஸ்தானம் எடுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க போதகர். அதுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க, அவங்க மனசில் நிறைய பேர் எடுக்கிறாங்க. ஆனால் அவங்க ஹயசிந்த் மனசில் வந்து என்ன தோணுதுன்னா, தான் ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு தகுதியானவ இல்லை அப்படின்ற ஒரு உணர்வு வருது. அதனால அவங்க எடுக்கலை. ஆனால் அவங்க குழந்தைகள் பாருங்க, தேவன் எந்த அளவுக்கு அந்த சின்ன பையன் சொல்கிறான், அம்மா நான் ஞானஸ்தானம் எடுத்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவங்க சொல்கிறாங்க, அந்த சின்ன பிள்ளை மனசில் இருக்க அந்த ஒரு விசுவாசம் கூட எனக்கு இல்லாமல் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் தகுதி இல்லைன்னு நினைக்கிறேன்னு சொல்லி அவங்க நினச்சி வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு நான் இரவுலேயே உட்காந்து ஜெபிக்கிறாங்க, கண்ணீர் விட்டு அழுது கடவுள்கிட்ட கேட்குறாங்க ஞானஸ்தானத்துக்காக. அப்போ அதாவது இது வந்து ஒரு தீர்மானம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட அவங்க சொல்கிறாங்க. கடவுளோட அவங்க வந்து அழுது கேட்கும்போது ஜெபிக்கும்போது தேவன் அந்த ஞானத்தை அவர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அடுத்த நாள் வராங்க. அவங்களா அதுக்குரிய உடையை எடுத்துக்கிட்டு ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு வராங்க. அவங்க கணவரும் மூத்த பிள்ளைகளும் என்ன செய்கிறாங்க, அவங்க கூட வரல, அவங்க வந்து படகு சவாரி போயிடுறாங்க. இவங்களும் அந்த சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு நண்பர்களோட சபைக்கு வராங்க. அப்போ அங்கே உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ வயசான தம்பதியர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஆறுதலாக பேசுகிறாங்க. அழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அணைச்சி அவங்களுக்கு ஆறுதலாக பேசுனது அவங்களுக்கு ஒரு சமாதானமாக இருக்குது. அப்போ நமக்கும் கூட இதில் என்ன தோணுது, நமக்கான மூப்பர்களை வச்சுருக்காங்க, அவங்க நமக்கு கொடுக்குற ஒரு விஷயம் கூட நமக்குரியதாக இருக்குன்றதை நம்ம ஏற்றுக்கணும். அப்போ அவங்க வந்து அதை ஏற்றுக்கிட்டு அழுதுட்டு தான் வந்து ஞானஸ்தானம் யார்ப்பா ஞானஸ்தானம் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது இவங்க முன்னாடி வராங்க போதகரை பார்த்து. அப்போ வரும்போது அழுதுகிட்டே தான் வராங்க. ஆனால் அழுகை அப்படின்றது தேவனோடு இருக்க அந்த ஆனந்த கண்ணீர், ஏசப்பாவை தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம ஞானஸ்தானம் எடுக்க போகிறோம் அப்படின்ற அந்த ஆனந்த கண்ணீரோடு அவங்க வந்து வந்து எடுத்துக்கிறாங்க. ஞானஸ்தானம் எடுத்துக்கிட்டு தண்ணீர்லேருந்து வெளியில் வரும்போது அந்த ரெண்டு சிறு பிள்ளைகளும் ஓடி வந்து அந்த குழந்தைங்களை பிடிச்சிக்கிறாங்க. அதே நேரம் அவங்க கணவருக்கு உணர்த்தப்படுது. அப்போ சொல்கிறாரு அவங்க மூத்த பிள்ளைங்கள்ட்ட, படகு சவாரிகள் இருக்க அவர் சொல்கிறாரு, எப்படிலாம் ஆண்டவர் நம்ம மனசில் நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களாம் பேசுகிறாங்கன்றதை பார்ப்போம். அப்போ அவர் வந்து என்ன சொல்கிறாரு அந்த குழந்தைங்கள்ட்ட, இது மாதிரி உங்கள் அம்மா வந்து ஞானஸ்தானம் எடுத்துகிட்டு இருக்காப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்தளவுக்கு அவங்க மனசுலையும் கடவுள் பேசுகிறாங்க. இவங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு கடவுள்கிட்ட ஜெபிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அவங்க கணவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் வந்து இதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க மனசில் நான் மட்டும்தான் ஞானஸ்தானம் எடுத்திருக்கேன், என் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் ஞானஸ்தானம் எடுக்கணுன்றதை விசுவாசிக்கிறாங்க. அவங்க கணவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் இதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்போது, நானும் ஒரு கிறிஸ்தவனாக வந்து சந்தோஷப்படுறேன்னு சொல்கிறாரு. நீ இப்படி வந்து ஞானஸ்தானம் எடுத்து சபைக்கு போனது, இந்த அட்வென்டிஸ்ட் இதுக்கு போனது வந்து எனக்கு ஒரு விசுவாசமாக இருக்குது, உன்னைய பார்த்து நான் ஆண்டவரை விசுவாசிக்கிறேன்றதை அங்கே சொல்கிறாரு. இப்போ இதில் வந்து புத்தம் புது வாழ்க்கை அப்படின்னும் போது நம்மளும் கூட இப்படி தான் ஒரு புத்தம் புது வாழ்க்கைக்குள்ளே வந்திருக்கோம்ல. நம்மளும் வந்து நிறைய நேரங்களில் ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்காக நம்ம கண்ணீர் விட்டு அழுதுருக்கோமா தானே? எல்லாருமே அழுதுருக்கோம். அப்போ அவங்களும் அப்படி வந்திருக்காங்கன்னு நினைக்கும் போது இந்த சாட்சியை கேட்டப்பே நம்மளுடைய நினைவுகள் வருது தானே நமக்கு. அதுக்கு ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். அந்த ஒரு வசனத்தை வாசிங்க, உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
2 கொரிந்தியர் இப்போ வாசித்தோம்ல, 5:16, 4:16, 4:16.
ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது.
இப்போ இதில் இவங்க புத்தம் புது வாழ்க்கைன்னு சொல்கிறது வந்து வெளிப்புறமான ஒரு ஞானஸ்தானம். இப்போ நம்மளுடைய வாழ்க்கை எப்படி புதிதாக்கப்படுகிறது? நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் தினந்தோறும் புத்தம் புதிதாக மாறும்போது தான் நம்ம வந்து புத்தம் புதிய ஒரு வாழ்க்கைக்குள்ளே ஆவிக்குரிய மன்னாவை பெற்றுக்கொண்டு வரும்போது வரும். இதுதான் இன்னைக்கு நமக்கான செய்தியாக எனக்கு தோணுது. ஆண்டவர் கொடான கொடை நன்றி. நல்ல ஒரு ஊழிய அறிக்கை எடுக்கிறதுக்கு இந்த நேரத்தில் எனக்கு தேவன் தயவு பாராட்டினாங்க. சபையார் அனைவருக்கும் பாஸ்டருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஆமென்.